வயல்வெளியில் குரங்கு தொல்லை உள்ள விவசாய நண்பர்களுக்கு ஒரு நல்ல அரிய வாய்ப்பு. இந்த மாதிரி ஒரு 3 இன்ச்சு பிவிசி பைப் எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் 3 இன்ச்சு பைப் பிவிசி மூடி, இந்த பக்கம் 3 இன்ச்சு பை 1.5 ரெடியூசர் போட்டு நல்லா குளு போட்டு ஒட்டிக்கிங்க. இந்த பக்கம் ஒரு தொலை போட்டு ஒரு கேஸ் அடுப்பு பற்ற வைக்கிற கேஸ் லைட்டர் ஃபிட் பண்ணிக்கோங்க. இது வந்து வெறும் 1.5 இன்ச்சு பைப்பு, ஒரு 1.5 3 அடி நீளம் உள்ள ஒரு பைப்பு இங்கே ஃபிட் பண்ணுற மாதிரி வச்சுக்கிங்க. இது அவ்வளோதான் இதோட தேவையான பொருள். இது வெறும் பேப்பரு, நியூஸ் பேப்பர் மட்டும்தான். இதை அப்படியே கசக்கி இந்த ஓட்டையில் இந்த பக்கமாக அடைச்சிக்கிங்க. லைட்டாக அடைச்சது போதும். இந்த மாதிரி அடைச்சிக்கிங்க. தேவையான கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மல் சைஸ் உள்ள இவ்வளோ இந்த அளவுக்குள்ள கல்லை எடுத்து இந்த ஓட்டையில் போட்டுக்குங்க. இது வந்து பாடி ஸ்ப்ரே, நம்ம தாராளமாக பாடிக்கு அடிக்கிற, நான் துர்நாற்றத்துக்கு அடிக்கிற ஸ்ப்ரே. இதில் எடுத்து லைட்டாக கொஞ்சம் ஒரு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இதை இப்படி நல்லா மூடிக்குங்க. மூடிக்கிட்டு இந்த பக்கம் குரங்கு இருக்க இடத்த பார்த்து இப்படி அடிச்சிங்கன்னா நல்லா பவராக போகும். குரங்கு, மற்ற குருவி, மானு, மயில் எதுவாக இருந்தாலும் விரட்டுறதுக்கு ஒரு நல்ல idea.
So thank you.